பண்ணுறேன், ஏய் நல்லா இருக்கு, ஏய் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த தாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும்போது எந்த அளவுக்கு நிறைய ஜென்ஸ்லாம் கூட சொன்னாங்க அழ வந்தது அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ். இவர் தான் producer and writer mister Kavi Prasad, Kaapi productions.
Thank you.
Director தாமஸ் செபஸ்டின் நாளைக்கு he will join us in the theatres.
நாளைக்கு.
So எங்கள் படத்தை இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு, முழுமையாக உட்காந்து பார்த்து கிளைமேக்ஸையும் ரசித்ததுக்கு, முக்கியமாக பர்சனலாக என்கிட்ட வந்து ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்குன்னு சொல்லி அதோடைய நுணுக்கங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you so much. Anish வராங்களா?
அனீஷ் லால்.
நாளைக்கு.
இல்லை, நாளைக்கு வருவாங்க.
ஓ, சினிமோட்டோகிராஃபர் அனீஷ் லால், அவரும் ஒர்க் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு இதில். ஏன்னா அது ஒரு முக்கியமான கதாபாத்திரம்னு நினைக்கிறேன். அந்த லொக்கேஷன் அண்ட் சினிமோட்டோகிராஃபி இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அண்ட் சீனியர் ஆக்டர்ஸோடு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிது. இது ரொம்ப பொறுப்பு அதிகமான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது இந்த படத்தின் மூலமாக. எப்பவும் வருவேன், அப்படி நின்று ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவேன். இப்போ என்னை சென்டர் ஆக்கிட்டீங்க, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல ஆக்சுவலாக. Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி.
மேம், இந்த மாதிரி ஒரு சீரியஸான ரோல் எடுத்து பண்ணும்போது எப்படி தோணுச்சு உங்களுக்கு? ஏன்னா is the first time இல்லை எவ்வளோ சீரியஸா கம்ப்ளீட்.
ஆமாம், ரொம்ப நான் முன்னாடி பிஃபோர் காஞ்சனாலாம் நிறைய சீரியஸ் பண்ணியிருக்கேன். டெலிவிஷன்லேயும் பண்ணியிருக்கேன், படங்கள்லையும் பண்ணியிருக்கேன். பட் அதான் இப்போ ஒரு 15 வருஷமாக பார்த்தா ஓ அந்த மாதிரி தான் நிறையா. ஸோ கவி வந்து அந்த ஸ்டோரி சொல்லும் போதே வந்து எனக்கு இந்த ஸ்டேஜில் நான் அதுக்கு பொருத்தமாக இருப்பேனா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. நான் நிறைய காமெடி தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதும் சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், அந்த மாதிரி ஒரு இமேஜோட தான் எனக்கு வேணும், because predict பண்ணக்கூடாது இந்த கேரக்டர் இப்படி இவ்வளோ இன்டென்ஸ், இவ்வளோ டெப்த் இந்த கதாபாத்திரத்துக்கு பின்னாடி இருக்குன்றது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட யாரும் ப்ரெடிக்ட் பண்ணாமல் இருந்தால் எனக்கு அது பெட்டர், ஒரு ரைட்டராக எனக்கு அது பெட்டர் அப்படின்னு சொன்னார். ஸோ அவரை நம்பி நான் இந்த கேரக்டர் பண்ணேன், அவ்வளோதான்.
ஹெவினஸ் எப்போ ஃபீல் பண்ணீங்க இது மேடம்? இந்த heaviness of the character எப்போது என்வெலப் ஆச்சு உள்ளுக்குள்ள?
sir, இந்த தாய்மை அப்படின்னா நீ இன்னும் ரெண்டு லைன் பேசினாலே என் கண்ணில் தண்ணி வந்துடும். ஸோ அந்த ஒரு மதர்ஹுட் அப்படிங்கிறது I think நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம்.
சரி, your experience.
நம்ம ஒரு தாயாக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், இல்லை நம்ம தாய்கிட்ட இருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம்.
You have daughter இல்லையா? Must grown up.
S, இவ்வளோண்டு இல்லை, இவ்வளோ இருக்கா.
நான் அப்போ நான் இன்டர்வியூ படிச்சு இப்படி இல்லை.
ஸோ நான் என்னுடைய தாய்கிட்ட இருந்தும் அந்த தாய்மையை அனுபவிச்சிருக்கேன், நான் ஒரு தாயாகவும் அனுபவிச்சிருக்கேன். So it's a very special emotion for everybody. எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இமோஷன். ஸோ அதை பேஸ் பண்ணி அதை ரொம்ப அதிகமான ஒரு ட்ராமா லெவலுக்கும் கொண்டு போகாமல் ரொம்ப யதார்த்தமாக எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இமோஷனை எவ்வளோ எவ்வளோ டீப்பான ஒரு இமோஷனை எவ்வளோ ரியலிஸ்டிக்காக சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த படம். ஸோ நிறைய இடத்துல எனக்கு டச்சிங்காக இருந்தது. நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு சீன் வந்து ஸ்பாய்லராக இருக்கும், பரவாயில்ல. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற அந்த சீன் நான் பர்சனலாக ரொம்ப ரசித்தேன்.
ம்.
அது it was very emotional for me. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு கனெக்ஷன் அப்போ தான் ஏற்படுது அந்த குழந்தையோட. ஸோ அந்த பேர் வைக்கிற சீன் சின்ன சீன் தான் அது, டக்குன்னு ஒரு என்ன ஒரு 20 மினிட்ஸில் எடுத்த சீன். பட் எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆச்சு அந்த சீன் நடிக்கும்போது.
மேம், நீங்கள் தமிழில் வந்து வெல் நோன் ஆர்டிஸ்ட் நீங்கள். பட் ஆல்ரெடி ஒரே டைமில் பண்ணியிருக்கலாம் tamil மலையாளத்தில். ஏன் வந்து மலையாளத்தில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே?
இந்த கேள்விக்கு இவர் அப்புறம் அவரு அவங்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க.
டப்டு தானே சார், டப் பண்ணுறதா
ஏன்னா நான் ஒரு தடவை தான் நடித்தேன். ஸோ அது எப்போ எங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க, சாரி,
இல்லை,
எப்போ எங்கே ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் இவங்களுடைய டிபார்ட்மெண்ட். அதுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் ஆக்சுவலாக சம்மந்தமே இல்லை.
எங்களை பார்த்தா குழப்பம் இல்லை.
இல்ல, இல்ல, பரவாயில்ல. பேசுங்க.
நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா கவி?
இல்ல, இல்ல, பரவாயில்ல.
want to say
அதுக்கப்புறம் பரவாயில்ல.
ரைட், இதுக்கு அவர் அப்புறமா பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு, விடாதீங்க, அவர்கிட்ட பதில் வாங்கி.
ஐயோ!
Right,
something you never done இந்த மாதிரி கேரக்டர்.
ma'am, படம் பார்த்து சார் என்ன சொன்னாங்க?
சாருக்கும் கண் கலங்குச்சு. ஆனால் அவர் தான் தெரியுமே அந்த பி ஸ்ட்ராங்ல அப்படி கண் கலங்காத மாதிரி வந்து அப்படி நின்னாரு. ஸோ அவருக்கும் ரொம்ப பிடிச்சது. He also said, உங்களில் நிறைய பேர் சொன்ன மாதிரி என் கரியரில் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னார்.
பாப்பா என்ன சொன்னாங்க?
அவ ஒரே அழ, நான் அழுதுனா அவளும் அழுவா, நான் அழ அவ அழ. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது it took me some time. கொஞ்சம் நான் தான் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். பட் அட் ஒன் பாயிண்ட் அதான் அந்த சீனில் தான் எனக்கு அது ரொம்ப டச் ஆச்சு.
ம்.
அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற சீன்ல இருந்து கொஞ்சம் டியர்ஸ்.
மேடம், இதுல ஹீரோயின் நீங்க தான். ஆனா டைட்டில் வந்து அந்த அம்மாவை குறிக்கிற மாதிரி இருக்கு.
எந்த அம்மா?
அதை பெத்து போட்டு கண்டுக்காம ஒரு பொண்ணு மூலியமா,
இல்லை, அந்த அம்மாவை குறிச்சிடக்கூடாதுன்னா நாங்கள் ஆன்னு வச்சுருக்கோம்.
எது எது?
ஒரு பொண்ணு மூலியமா குழந்தைய உண்டாக்கி விட்டுட்டு கண்டுக்காம போயிட்டு ஒரு அத்தையான வீட்டு பெண்.
சரகேஸ்.
ஏன்னா
எல்லாரும் அதுல எல்லா பெண்களுமே அம்மா தான்.
4 அதான்.
அம் ஆ ஆவா
இப்படி ஒரு அம்மாவா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
இல்ல,
அதனால ஹீரோயின் நீங்க தான், டைட்டில் அவங்களுக்கு.
சரி, ஓகே.
மேம், நீங்கள் தமிழில் வந்து ரெகுலராக காமெடி ரோல்ஸ்.
ஆ ஆ ஆ தமிழ்ல இது தமிழாக்கம். ஆமாம் ஆமாம். ஸோ இதுக்கு ரிலேட் பண்ணி நீங்கள்லாம் எழுதுகிற அந்த ஒரு ஃபீட்பேக்கில் ஆடியன்ஸ் வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பத்திரிக்கையில வந்து எளிதா ஒரு திரைப்படத்தை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையிலேயே ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அதுல கேட்சியா இருந்திருக்கும். அது கமர்ஷியல் ஆஸ்பெக்டா இருக்கலாம், இல்ல ஒரு இமோஷனல் ஆஸ்பெக்டா இருக்கலாம், இல்ல பிரம்மாண்டமா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும்போது, ரிலேட் ஆகும்போது தான் இந்த படம் நல்லா இருக்கு பாருங்க அப்படின்றது வரும். ஸோ அது வர்றதால கண்டிப்பா மக்கள் அதை பார்த்துட்டு they will respond to it அப்படின்ற நம்பிக்கை.
மேடம், ஐஸ்ல அந்த பயத்தை ரொம்ப நல்லா ரிஃப்ளெக்ட் பண்ணீங்க. ஏதோ ஒரு panic, you are subject to state of panic.
Okay, right.
அதை ரிஃப்ளெக்ட் ரொம்ப நல்லா ஐஸ்ல பண்ணீங்க.
Oh, thank you sir, thank you.
Reach the audience.
Ma'am, நீங்கள் எல்லாரும் காமெடி ரோல்ஸ் நிறையா பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
ஸோ கண்டினியூ அதான் பண்ணிட்டு இருந்தீங்க ஒரு காலகட்டம் வரைக்கும்.
ஆ,
இப்போ நீங்கள் சோல்ஃபுல்லாக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. இனிமேல் இந்த மாதிரி கேரக்டர் எதிர்பார்க்கலாமா?
அதுவும் ப்ரொடியூசர்ஸ் அவங்க டைரக்டர்ஸ் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா என்ன ஆஃபர்ஸ்
உங்களுடைய வே ஆஃப் சூஸ் பண்ணுறது
வருதோ அதில் நான் எனக்கு உகந்ததாக நான் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அம்மாக்கு அப்புறமா இந்த மாதிரியும் கதாபாத்திரங்கள் வரும்னு எதிர்பார்க்குறேன். அதுக்காக காமெடியை விட்டுற மாட்டேன். இதுவும் பண்ணுவேன், அதுவும் பண்ணுவேன்.
ரெட்டை குதிரையா சவாரி.
யா
மேடம், வந்து
மேடம், மலையாள படம் நடிக்கிறப்ப, மலையாள படம் தப்பா இருக்கானா தெரியல, இது நடிக்கிறப்ப அப்படியே மலையாள ஆர்டிஸ்டையும் மிஞ்சிடுறீங்களே, சேத்தன் சார் தான் காரணமா?
சார். ஆ ஆ சார், சார் நீங்க சொன்ன ரெண்டு விஷயம் ரொம்ப முரணா இருக்கு. மலையாள ஆர்டிஸ்ட்டை யார் நம்ம மிஞ்சுறது? ஏன்னா அவங்க ரொம்ப யதார்த்தம், எல்லாருமே ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் அதிகமா நடிச்சிட்டோம்னா கூட நம்ம தனியா தெரிவோம். ஸோ அது கொஞ்சம் மனசுல இருந்தது ஒர்க் பண்ணும்போது. அண்ட் சேத்தன் சார் தான் காரணமான இதெல்லாம் உங்களுக்கு அராஜகம் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் இண்டஸ்ட்ரிக்கு ஒன்றா தான் வந்தோம். ஸோ அவர் நல்லா நடிச்சா போய் கேட்குறீங்களா? அவங்களால தான், தேவதர்ஷினியால தான் நீங்கள் நல்லா நடிக்கிறீங்களா?
அவர் நடிச்ச அந்த படத்தை
என் பொண்ணை கேட்டால் கூட பரவாயில்ல, என்ன போய் சேத்தன் சாரா?
ஏன்னா பார்க்க சாதாரணமா இருக்காரு, ஆனா நடிப்புல மின்றாருல்ல.
ஆமா.
நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஸ்டைல் எல்லாம் இருக்கும், நடிப்பு கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ம்,
நீங்க இங்க நடிக்கிறப்ப இங்க உள்ள ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கீங்க, அங்க பண்றப்ப அங்க ஒரு இது.
ரைட். டெஃபினட்டாக ஹீஸ் அன் இன்ஸ்பிரேஷன், அதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இன்ஸ்பிரேஷன். ஆனால் நான் அவரை காப்பி அடிக்கல. ரைட். ஏதோ கேட்டீங்க. ஆ ஆ ஆமாம்
பக்கத்துல குழந்தை படுத்து தூங்கிட்டு இருக்கிறப்ப தூக்கத்திலே ஒரு சிரிப்பு சிரிப்பு. ஸோ அந்த ஷாட் பெரியவங்கன்னா நடிச்சிருவாங்க, சின்ன குழந்தைக்கே அந்த ஷாட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம்?
ஆமாம். அதெல்லாம் கிடைச்சது வந்து கடவுளுடைய அருள் தான். ஏன்னா அந்த குழந்தை அப்படி ரியாக்ட் பண்ணும் நாங்களும் எதிர்பார்த்து அந்த ஷாட் எடுக்கல. ஆக்சுவலாக எடுத்துட்டு இருக்கும்போது ஆமாம், பல பல நாள் பல மணி நேரம் வெயிட் பண்ணுவோம்.
2 hours. We waited for about 2 hours.
பொறுமையாக ரோல் பண்ணிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம் அந்த குழந்தை. ஏன்னா குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணி நம்ம வந்து ஷூட் பண்ண முடியாது. ஸோ அது பாட்டுக்கு எப்போ எந்திரிக்குதோ எப்போ தூங்குதோ அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்களுக்கு ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக ஒரு சில சமயங்களில் வந்து அந்த குழந்தை தூக்கத்திலேயே சிரிச்சா.
அதான்
ஸோ அது வந்து ப்ளஸ்ஸாக அமைஞ்சுது.
மேடம், நாளைக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது சன்நெக்ஸ்ட்ல.
அது மலையாளம்
மலையாளம்.
மலையாளம் வெர்ஷன். ஆ
அதே டிவிலேயே பார்த்துருவோம்.
திருப்பி வேற tamil இதுல
tamil நம்ம தாய்மொழியில பார்க்கறது வேற ஒரு ஃபீலிங் தானே. தாய் பத்தின படம் நம்ம தாய்மொழியில பார்க்கறது ஒரு தனி feeling.
Theatre effect, theatre effect, கவுந்தா, ஆ
12 13.
அண்ட் அந்த விஷுவல்ஸ் வந்து நம்ம அந்த விஷுவல்ஸ் இதில் அனீஷ்லால் வந்து அவருடைய சினிமாட்டோகிராஃபி அண்ட் அந்த கேரளாவுடைய அந்த விஷுவல்ஸ் வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்னும் கனெக்ட் ஆகும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
கவுந்தா.
காமெடியாகவும் ஒரு ஜானர் பண்ணிட்டீங்க, இப்போ சீரியஸாகவும் ஒரு ஜானர் பண்ணியிருக்கீங்க. எது கம்ஃபர்டபுளாக இருக்கு?
கம்ஃபர்டபுள்னா ரெண்டுமே பிடிச்சிருக்கு அப்படி சொல்லலாம். கம்ஃபர்ட்ன்றது இல்லை, ரெண்டுமே பிடிக்கும். ரெண்டுலேயுமே ஒர்க் பண்ணணும் அப்படின்றது. எது கஷ்டம்னா, அது நல்ல எழுத்து இருந்தால் எதுவுமே கஷ்டம் இல்லை சார். எழுத்து வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து ஆழமாகவும் இல்லை ஃபன்னியாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அது வந்து வரப்பிரசாதம். ஸோ எழுத்து வந்து எங்கேயாவது இல்லை அப்படின்ற பட்சத்தில் எந்த படமாக இருந்தாலும் அது கஷ்டம்தான். So we have a very good writer. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதை சொல்லும் போதே அந்த ஆழம் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. So credit goes to Kavi.
டைரக்டருக்கு ஒரு கேள்வி. இப்போ ஆக்சுவலி ஐ மீன் டைரக்டருக்கு ஜென்ரலாகவே ப்ரெக்னென்சி அப்போ நிறைய ஸ்கேன்ஸ் எடுத்து என்ன டிஃபெக்ட்ஸ்ன்றது கண்டுபிடிக்கிற அளவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துருச்சு. ஒன்று அது. இன்னொன்று வந்து இப்போ சரகசி வந்து பேன் பண்ணிட்டாங்க, கிடையாது அப்படின்னு மாதிரி தான் ஒன்று சொல்றீங்க இல்லையா ஒரு படத்துல?
பேன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறோமா?
இப்போ அது பெய்டு
இப்போ கிடையாதுன்னு சொல்லி, பட் லேட்டஸ்டா இது ஒரு செலிபிரிட்டியும் பண்ணிருக்காங்க,
பெய்ட் சரகசி.
சர்கசி ஓகே, ஆனால் பெய்டு பண்ணக்கூடாது.
கரெக்டா?
கொஞ்சம்
Surrogacy okay, paid surrogacy it's banned actually. Only it's like organ donation now. Only your relatives can do something like that.
oh Okay.
Not completely banned. I mean, we can't ban it that way, but paid surrogacy is banned.
ah,
Recently only, 2-3 years back.
அந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கேனிங்ல தெரியுமா?
இல்லைம்மா, it's very difficult.
அந்த கான்செப்டுக்கு வரல.
இல்லை, இது வரைக்கும் வரல. ஆடியாலஜி ரிப்போர்ட் வந்து ஒரு 1.5 மாதத்தில் தான் கிடைக்கும் அந்த ஆடியாலஜி. அதுவும் ஹியரிங் மட்டும்தான், பேச்சு வருவோம் இல்லையாന്നുള്ളത് 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதாவது குழந்தை பிறந்து 1.5 மாசத்துல.
பிறந்ததுக்கு அப்புறமா தான் அதை தெரிய வரும்.
யா
ம்
அப்புறம் அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டாங்கல்ல. ஏன்னு சொல்றேன், இருந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல.
இருந்தாலும் சொல்ல மாட்டேன்.
கேரளால ரிலீஸ் ஆச்சான்னு கேக்குறாங்க.
ஓ,
60 நாள்.
ப்ரொடியூசர் பதில் சொல்லுவார் இதுக்கு.
இன்னைக்கு 84th டே கேரளாவில் 2 தியேட்டர்ஸில் இன்னும் போயிட்டுருக்கு.
சார், நீங்க இந்த சரகசி பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க இல்லையா? என்னெல்லாம் இன்சைட்ஸ் கிடைச்சு, என்னெல்லாம் தப்பு வேற வேற என்னென்னலாம்
ஐயோ, அது நிறைய இருக்கு.
Mainly it is about this only. When it is a paid surrogacy, சும்மா ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. இது வந்து it's a very very, it's even hard to tell actually. So when it becomes a business, all sorts of crime or bad things associated with the business can happen. And what we have shown in this movie is one example. If there is a problem with the child, they can simply abandon the child. And most of the surrogate mothers,
கவி, நீங்க நல்லா tamil பேசுறீங்க, தமிழ்லயே பேசுங்க, சூப்பரா பேசுறீங்க.
இல்லை இல்லை, நான் என்ன இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது tamil பேசணும்னு நினச்சி தான் வந்தேன்.
நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க.
ஆனால் எல்லாரும் பார்க்கும்போது எல்லாமே போயிடுச்சு. அதான்.
பெண்
So for safety reasons I switch to English.
இல்ல இல்ல, நீ உங்க tamil அழகா இருக்கு, பேசுங்க.
Thank you, thank you. நான் அடுத்த படம் tamil ஸ்ட்ரைட்டாக தமிழில் பண்ணலாம்.
கண்டிப்பா. அதுல நான் இருக்கேனா?
ஆ, ஓ ஷுவர்.
சரி.
ஓகே. தியேட்டர்
சார் ஆக்சுவலா அது மேக் டவுன் சார். நிறைய பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணாங்க. மேக்கப் இல்லாமன்ட்டாரு சார். அது அந்த கெட்டப் ஆக்சுவலாக மேக்கப் மேன் வந்து நேஷ்னல் அவார்ட் வின் பண்ணியிருக்காரு.
அதான்.
நம்ம ரஞ்சித் Ambadi அப்படின்னு சொல்லிட்டு முதல் தடவை கெட்டப் டெஸ்ட்டுக்கு அவர் வீட்டுக்கு வந்து டைரக்டர் கவி எல்லாரும் சேர்ந்து எப்படி இந்த நேச்சுரலாக அம்மினி அம்மாவை காட்டலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணாங்க.
Thanks I think.
அப்படியா? இதுக்கு நான் என்ன சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியலையே.
ரொம்ப ஸ்பாயிலர் விடாத, பரவாயில்ல.
தேட்டர் எவ்வளோ சார்?
ரைட்
தியேட்டர் எவ்வளோன்னு கேட்குறேன் இப்போ செந்தில் சார். தியேட்டர் எவ்வளோன்னு கேட்குறேன்.
தேட்டர் ஒரு 30 தேட்டர்ஸ் இருக்கு தமிழ்நாடு மட்டும்.
ரைட். ரொம்ப உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பர்சனலாக வந்து எனக்கு என்கரேஜிங்காக சொன்னதுக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you so much for coming today. Thanks. முழு டீம் சார்பாக, டைரக்டர் சார்பாக, ரைட்டர் சார்பாக, ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர் சார்பாக, எங்கள் மொத்த டீம் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு 4 பேர் மட்டும் கிளைமேக்ஸ் பார்க்காம வெளில இருந்தாங்க. நான் வரும்போது வெளில சுற்றிட்டு இருந்தாங்க. அந்த 4 பேருக்கு மட்டும் ஒரு ரிக்வஸ்ட், நாளைக்கு கொஞ்சம் கிளைமேக்ஸ் வரைக்கும் படத்தை பார்த்து.
First day first show.
Yeah, thank you so much.
Thank you, thank you.
ஓ ஏய், எனக்கு ஒன்று வேணும் இது.
ஆ.
மேடம் வந்து இங்கே நிற்க முடியுமா?
ஆ, எல்லாருக்கும் மைக் உண்டு.